அதிர்ஷ்டம். குபேரன் என்று பெயர் வைத்த நேரமோ என்னமோ அதிர்ஷ்டம் அவனை நெருங்கவில்லை, பணம் சேரவில்லை. அதற்கு காரணம் வேலைக்கு சரிவர போக மாட்டான். வாழ்க்கையில் பல அடிகள் விழுந்தாலும் அவன் மாறவில்லை. அவனுக்கு துணைவியாய் வந்தவள் அதிர்ஷ்டலட்சுமி. மகன் சூசன் பிறந்தான். சூசன் என்றால் அதிர்ஷ்டசாலி என்ற அர்த்தம். தனக்கு கிடைக்காத அதிர்ஷ்டம் தன் பிள்ளைக்காவது கிடைக்கட்டும் என்ற எண்ணத்தில் இந்த பெயரை வைத்தான். அவர்கள் அவன் வாழ்வில் வந்த பிறகும் அவன் பக்கம் அதிர்ஷ்ட காத்து வீசவில்லை. அதனால் தன் மனைவி மகனை எப்போதும் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் என திட்டிக் கொண்டே இருப்பான். அதிர்ஷ்ட தெய்வங்களின் பெயரை வைத்தால் மட்டும் போதுமா? உழைத்தால் தானே பலன் உண்டு. ஒரு நாள் என்னங்க என்னங்க என்று பதட்டமாக கணவன் குபேரனை நோக்கி ஓடி வந்தாள் மனைவி அதிர்ஷ்டலட்சுமி. ஒரு கையில் பையனையும் மற்றொரு கையில் ஒரு பையுடன் ஓடி வந்தாள். அவள் வருவதை பார்த்து பதட்டமாக இருந்து, ஏண்டி இப்படி ஓடி வர? கடைக்காரன் யாராவது வந்திருக்கானா? குபேரன் கேட்க, அதெல்லாம் இல்லை, இந்த பையை பாருங்க என்று கூறியபடி அந்த பையை கீழே சாய்த்தாள் அதிர்ஷ்டலட்சுமி. பையிலிருந்து தங்க நகைகள் மற்றும் 500 ரூபாய் பணக்கட்டு சில கீழே விழ அதை ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்தவனாய் பார்த்தபடி, இது எப்படி கிடைத்தது உங்களுக்கு என ஆச்சரியமாக குபேரன் கேட்க, எங்களை அதிர்ஷ்டம் இல்லாதவங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பீங்க, பார்த்தீங்களா அதிர்ஷ்டத்தை என்று குபேரனின் மனைவி அதிர்ஷ்டலட்சுமி கூற ஆரம்பித்தாள். நாங்கள் கடைக்கு போகிறப்ப சூசன் பந்தை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டே வந்தான். அப்போது அந்த பந்து குப்பைத்தொட்டியில் விழுந்துருச்சு. பந்தை எடுக்க போன இடத்தில் இந்த பையை பார்த்து எடுத்தேன். நகையும் பணமும் இருந்துச்சு, அதை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். எப்படி சூப்பரா என அதிர்ஷ்டலட்சுமி கூற அதை ஆச்சரியத்தோடு பார்த்தபடியே அதன் மதிப்பை கணக்கிட்டான் குபேரன். குறைந்தது 15 லட்சத்துக்கு மேல் இருக்கும். அவ்வளோதான். அவன் மனதில் பல எண்ணங்கள் ஓட ஆரம்பித்தன. பெரிய வீடு, சொந்தமான வண்டி, வசதியான வாழ்க்கை அவன் கண் முன் வந்து சென்றது. தன் வாழ்க்கை வேற மாதிரி மாறப்போகிறது என்றும் அதில் முதலில் தோன்றியது இந்த விளக்காத வீட்டை மாற்றணும் என்ற எண்ணம் தோன்றியது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப சிக்கலாயிடுச்சு என்ற எண்ணம் அவன் மனதில் தன்னை பெரிய மனிதனாக சமுதாயம் பார்ப்பது போன்று தோன்றியது. வாங்க என் அதிர்ஷ்டங்களை என்று இருவரையும் கட்டியணைத்து கன்னத்தில் முத்தமிட்டான் குபேரன். மீண்டும் மனைவியின் குரல் மிக அருகில் கேட்ட மாதிரி இருக்க, என்னங்க என்னங்க இங்கே பாருங்களே என்று அதிர்ஷ்டலட்சுமி அழைக்க கண் திறந்து பார்த்தான் குபேரன். அடச்சே, இவ்வளோ நேரம் கனவா கண்டோன் நினைத்தபடி அவர்களை பார்த்தான். அதே அழுக்கு சீலையுடன் அதிர்ஷ்டலட்சுமி எதிரே நின்றிருந்தாள். அவளுடன் கையில் விளையாட்டு பந்துடன் மகன் சூசன். அவர்களுக்கு பின்னால் வீட்டு ஓனர் தன் மகனுடன் முறைத்தபடி நின்று கொண்டிருந்தான். இந்தாப்பா குபேரா, வீட்டை நாளைக்குள்ளே காலி பண்ணிரு. உன் மகன் பந்தை எரிஞ்சு என் மகன் மண்டையை உடைச்சிட்டான். இதுக்கு மேலே பொறுத்து கொள்ள முடியாது. எனக்கு என் மகன் தான் அதிர்ஷ்டம். அவன் பிறந்த பிறகு இவ்வளோ வசதி வந்தது. அவன் வந்த பிறகுதான் என் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு மாறுச்சு. உன் மகன் என்னமோ என் அதிர்ஷ்ட இதை கெடுக்க பார்க்குறான். ஒழுங்கா மரியாதை நாளைக்குள்ள வீடை காலி பண்ணிரு என வீட்டு ஓனர் கூற தன் மகனை முறைத்தபடி எழுந்தான் குபேரன். கனவில் கூட அதிர்ஷ்டம் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டேங்குது என்ற ஏக்கத்தில் வீட்டை காலி செய்ய யோசனையுடன் தன் மனைவி மகனை முறைத்தபடி நகர்ந்தான் குபேரன். அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று வீட்டிலே இருந்தால் எப்படி? உழைத்தால்தான் அனைத்தும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்பது எதிர்பாராமல் கிடைப்பது. இப்போதான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.